Praise the Lord. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆஹ் இந்த சத்தியம் வாய்ஸ் அப்படின்ற சேனலுக்குள்ள வந்திருக்க உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு பைபிள்ல இருந்து நம்ம ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாய் இருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாய் இருந்தான் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. ஆஹ் யோசேப்புக்கு மரியாள நிச்சயம் பண்ணி வச்சிருக்காங்க திருமணத்திற்காக. ஆனா ஒரு விஷயத்த அவர் கேள்விப்படுறாரு, இந்த மரியாள் கர்ப்பவதியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இவர் நீதிமானா இருக்கிறபடியினால அவமானப்படுத்த மனதில்லாமல் தள்ளி விடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. இந்த மரியாள் வந்து ஆவியானவரால, பரிசுத்த ஆவியானவர்னால கர்ப்பம் தரிக்கிறாங்க. ஒரு பெரிய தேவ திட்டத்தை நிறைவேற்றும்படியாய் பரலோகம் மரியாளை தெரிந்து கொள்ளுகிறத பார்க்க முடியுது. இந்த அம்மா பரலோக திட்டத்திற்கு தன்னை அர்ப்பணிக்கிற ஒரு மகளா இருக்கிறாங்க. அதுவும் நியாயப்பிரமாணத்தின் காலத்துல. நியாயப்பிரமாணத்தின் காலம் அப்படின்னாக்கா என்ன அப்படின்னு சொன்னா, நியாயப்பிரமாணத்தின் காலம் ஆஹ் அந்த காலத்துல வந்து பெண்கள் இப்படிப்பட்ட ஆஹ் திருமணத்திற்கு முன்பாக கர்ப்பம் தரிக்கிறது, தவறான உறவுகளோடு இருக்கிறது, அந்த மாதிரினாக்கா அவங்க கல்லெறிந்து சாகடிச்சிருவாங்க. கல்லெறிவாங்க, சாதாரணமா இல்ல, அவங்க சாகிற வரைக்கும் கல்லால எரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை காலகட்டத்துல இந்த அம்மா வந்து பரிசுத்த ஆவியினால கர்ப்பம் தரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுது. இந்த காரியத்தை அறியாதவராய் தெரியாதவராய் பரலோகம் இந்த அம்மாவை தெரிந்தெடுத்திருக்கு, இயேசுன்ற ரட்சகரை உண்டாக்கும்படியாய், இந்த பூமிக்கு ஆஹ் கொண்டு வரும்படியாய் ஆஹ் இந்த அம்மாவை வந்து பரலோகம் தெரிந்து கொண்டிருக்கு அப்படின்ற விஷயம் தெரியாம யோசேப்பு என்ன பண்றாருன்னா, அவருடைய சிந்தனை என்னவா இருக்கும், இந்த மாதிரி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு என்ன பண்றாருனாக்கா, அவமானப்படுத்த வேணாம், ஆனா இந்த அம்மாவை என்ன பண்ணிடலாம், மரியால தள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா தேவ தூதன் கனவுல வந்து, சொப்பனத்துல வந்து, கர்த்தருடைய தூதன் சொப்பனத்துல வந்து, ஆஹ் மரியாள நீ சேர்த்து கொள்றதுக்கு அச்சப்படாத, பயப்படாத, பரலோகத்துல ஆஹ் அவங்கள தெரிந்து கொண்டிருக்கோம், அவங்க வந்து பரிசுத்த ஆவியினால கர்ப்பம் தரிச்சிருக்காங்க, அவங்க வயிற்றுல வளருது ஆஹ் தேவ பிள்ளை, கர்த்தருடைய ஆஹ் ஆஹ் திட்டத்தின் கீழ் உண்டான பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாத்திரம் இல்லாம அது ஒரு குமாரன், ஒரு மகனை பேர் பேர் பெற்றெடுப்பாங்க, ஆஹ் அவங்களுக்கு இயேசுன்னு சொல்லி நீங்க பேரிடுங்கன்னு சொல்லி திட்டமும் தெளிவுமா சொப்பனத்துல வந்து யோசிப்பு கிட்ட சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா தான் இவருக்கு விஷயம் தெரியுது. ஆனா அதுக்கு முன்பாக இவர் என்ன பண்றாருனாக்கா, இந்த அம்மாவை எப்படி தள்ளி விடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அவர் நீதிமான் என்று சொல்லி போடப்பட்டிருக்கு. பாருங்களேன், ஒரு நீதிமான் தான் பரலோக திட்டத்தின் விஷயம் தெரியாம, என்ன நடக்குதுன்னு தெரியாம தனக்காக நியமிக்கப்பட்டிருக்க அந்த மகளை வேணாம் அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்த ஆஹ் ஆஹ் மனதில்லாமல் தள்ளி விடுறதுக்காக யோசிச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அதிகமா வரும். கர்த்தர் ஒரு சிலரை தெரிந்தெடுத்துட்டு இருப்பாரு. ஆஹ் கர்த்தருடைய வேலைக்காக தெரிஞ்சிருப்பாரு. ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அவங்களுடைய பாடுகள் உள்ள பாதைகளுக்காக, கஷ்டங்கள் நிறைந்த பாடு ஆஹ் பாதைகளுக்குள்ள அவங்க கடந்து போயிட்டு இருப்பாங்க. ஆனா சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. எதையோ தெரியாத விஷயத்தை எதையோ யோசிச்சு அவங்கள நிந்திச்சுட்டு இருப்பாங்க. அவமானப்படுத்தணும், தள்ளி வைக்கணும், ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒருவேளை நீங்க காணப்பட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு எப்படி யோசேப்பினிடத்துல சொப்பனத்துல ஒரு தேவ தூதன் கடந்து சென்று மரியாளுடைய சங்கதியை யோசேப்புக்கு வெளிப்படுத்தினாரோ, அப்படி நிச்சயமாகவே உங்களுக்குண்டான காரியத்தை ஒரு தேவ தூதரை அனுப்பி யார் மூலமாகவாவது நிச்சயமாய் உங்களை ஒதுக்கி வச்ச, உங்களை தள்ளி வச்ச, உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற, இல்ல நீங்க வேணாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஏதோ ஒரு காரியத்துல உங்களை வந்து வேதனைப்படுத்துகிற மனுஷர்களிடத்துல தேவ தூதர்களை அனுப்பி ஆண்டவர் நிச்சயமா பேசி உங்களை ஒரு ஒரு சமாதானமான பாதைக்குள்ள நடத்துவார். பாருங்க, யோசேப்பு அதுக்கப்புறமா மரியாதை சேர்த்து கொண்டார் அப்படின்னு சொல்லி பார்க்க முடிகிறது. நிச்சயமா ஒரு பெரிய சமாதானத்தை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில தருவார் அப்படின்னு சொல்லி இயேசுவின் நாமத்தினால விசுவசித்து நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.